வணக்கம். ஸ்போர்ட்ஸ் மேன் எடுத்துக்கினாலே அவங்களோட life time target, life time achievement goal என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்கா தான் இருக்கும். Olympic போயிட்டு அதுல செலக்ட் ஆகுறதே பெரிய விஷயம். ஒலிம்பிக்ல செலக்ட் ஆயிட்டாங்கனாலே அவங்களோட லைஃப்ல பாதி அச்சீவ்மெண்ட்டை அவங்க நிறைவேற்றினதா தான் அர்த்தம். அப்படிதான் அவங்களோட சந்தோஷம் இருக்கும். அந்த ஒலிம்பிக்ல செலக்ட் ஆகி அதோட உச்சத்தை தொட்டு உச்சத்து வரைக்கும் போய் நான் தான் ஜெயிக்க போறேன், நான் தான் வெற்றியாளர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்கத்துல இருந்து disqualified ஆகி மறுபடியும் வந்த இடத்துக்கே போறது இருக்குது பாத்தீங்களா, அது நரகத்தை விட வேதனையானது. பூமியில வாழும் போதே நரகத்தை சந்திச்ச மாதிரியான ஒரு துன்பம். அப்பேற்பட்ட துயரம் தான் நம்மளுடைய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலா பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வினேஷ் போகத் இவங்க ஒரு மல்யுத்த வீராங்கனை. இவங்க யாருன்றது வந்துட்டு கடந்த வருஷம் முழுக்க இவங்க ட்ரெண்டிங்ல இருந்தாங்க. அது பாத்தீங்கன்னாலே தெரியும், அதை பத்தி பின்னாடி பேசுவோம். இப்போ இந்த வினேஷ் போகத்ன்றவங்க ஒலிம்பிக்கோட எண்டுக்கு, ஒலிம்பிக்கோட ஃபைனல்ஸுக்கு போயிட்டு அங்கத்துல இருந்து disqualified ஆகி வந்திருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னா அவங்களோட எடை 100 கிராம், 100 கிராம் அவங்களோட எடை தகுதிக்கு மீறி இருக்கு அப்படின்றதுனால அவங்கள disqualified பண்ணிருக்காங்க. அதாவது தகுதி நீக்கம் பண்ணிருக்காங்க. 1 கிலோ இல்ல 2 கிலோவா இல்ல அரை கிலோவோ ஒரு 500 கிராம் இருந்தா கூட சரி, இவங்க டிஸ்குவாலிஃபை பண்றதுல நியாயம் இருக்கு. ஆனா 100 கிராம் ஏறக்குறைய நம்மளோட முடியோட எடை கூட இல்ல. இந்த முடி இருக்கு பாத்தீங்களா, முடி, இந்த முடியோட அளவு கூட இல்ல அந்த 100 கிராம். இந்த முடியை மொட்டை அடிச்சாலே 100 கிராம் வந்துடும், 100 கிராம் குறைஞ்சிரும். அப்போ நீ அவங்க போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸோ அவங்க போட்டுருக்க ஷூவோ இதெல்லாம் இழுத்து 100 கிராம் குறைக்கணும் அப்படின்னு பார்த்தா கூட இந்த முடியை நம்ம கட் பண்ணோம்னாலே 100 கிராம் குறைஞ்சிரும். அப்படி இருக்க இவங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணியே ஆகணும் அப்படின்ற காரணம் எங்கத்துல இருந்து வருது, அப்படின்ற அவசியம் எங்கத்துல இருந்து வருது? ஏன்னா அதை நடத்துறவங்களுக்கே தெரியும். அவங்க உடல் எடை கூடி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா உடல் எடைக்கு 1 கிலோ 2 கிலோ கூடி இருப்பாங்க, அதை குறைக்கிறது கஷ்டம். ஆனா இந்த 100 கிராம குறைக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த முடியை அவங்க கட் பண்ணாங்கனாலே போதும். இதுக்கு முன்னாடி வந்துட்டு இவங்க வந்துட்டு 53 கேஜில இவங்க வந்துட்டு காம்படேட் பண்ணுவாங்க. 53 கேஜில காம்படேட் பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு இவங்க அந்த வெயிட்டை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. 53 கேஜில ஆடணும் அப்படின்னு சொன்னா வேற எதையாச்சும் காரணம் சொல்லி நம்மளை வந்துட்டு இதுல இருந்து விடுவிச்சிருவாங்க அப்படின்றதுனால இவங்க வந்துட்டு 50 கேஜிக்கு ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடல் எடையை குறைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடல் எடையை 49 கேஜிக்கும் குறைச்சிட்டாங்க. 49.5 கேஜி குறைச்சிடுறாங்க. குறைச்சிட்டு கரெக்டா ஃபைனல்ஸ்க்கு முந்தின நாள்ல ஒரு நாள்ல 2.5 கிலோ வெயிட் கூடுது.
இது எப்படி கூடி இருக்கும்? அவங்களுக்கு இத்தனை நாள் அவங்களுக்கு தெரியாதா? ஏன்னா இத்தனை நாள் குறைச்சிருக்காங்க வெயிட்டை. எப்படி அவங்க வந்துட்டு நாளைக்கு ஃபைனல்ஸ் இருக்கு, அதுக்கு முன்னாடி நாள் அவங்க சாப்பிட்டு ஏத்திருப்பாங்களா? அப்படியே அவங்க சாப்பிட்டாங்கன்னா 12 பேர் கொண்ட ஒரு குழு அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த குழு என்ன பண்ணிருந்துச்சு, அந்த குழு இன்ப சுற்றுலா போயிருக்கா அப்படின்னு சொல்லி பஞ்சாப் முதல்வர் கேட்டிருக்காரு. அப்ப அந்த 12 பேருக்கு தெரியாதா இந்த ஃபுட்டு சாப்பிட்டா இதுல இவ்வளவு வெயிட் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு 2.5 கிலோ ஏறுற அளவுக்கு அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிதான் நெட்டிசன்கள்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, 2.5 கிலோ ஏறி கூட அதை குறைக்கிறதுக்கு இவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்க? தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் செஞ்சு 24 மணி நேரமும் ஹார்ட் ஒர்க் செஞ்சு அந்த உடைய கேலரிஸை குறைச்சிருக்காங்க, சாப்பிடாம இருந்திருக்கிறாங்க, முடிய கட் பண்ணிருக்காங்க, பத்தாவதுக்கு தன்னோட ரத்தத்தையே வெளியே எடுத்திருக்கிறாங்க. தன்னோட ரத்தத்தையே வெளியில எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்க அந்த எடைக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த எடைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃபைனல்ஸ்ல எடுத்துட்டு போய் அங்க போட்டு பார்த்தா 100 கிராம் அதிகமா வந்திருக்கு. சரி, 100 கிராம் இது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியாதா? அந்த ஃபெடரேஷன் நடத்துற அந்த ஸ்கேல்ல போயிட்டு வெயிட் போடுறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ஸ்கேல்ல வெயிட் போடாம போயிட்டீங்களா? அப்ப இந்த 12 பேர் என்ன பண்ணிருப்பாங்க? இதுக்கான அவங்களே வினேஷ் போகட்டே ஒரு இடத்துல அவங்க ட்வீட் பண்ணிருக்காங்க, இந்த மேட்ச்ல இருந்து எப்படியாச்சும் என்ன வந்துட்டு disqualified பண்றதுக்கு எந்த ஒரு காரணமாச்சும் செய்ய வைக்கலாம், அவங்க பத்தி என் கூட இருக்கிறவங்களே அவங்க விலை கொடுத்து வாங்கி எனக்கு ட்ரக்ஸ் போட வைக்கலாம், ட்ரக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை disqualified பண்ண வைக்கலாம், ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டு, அதனாலதான் நான் வந்துட்டு 50 kg கூட நான் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இப்படி அவங்கள கார்னர் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, கார்னர் பண்ணாங்களா என்ற இல்லையா அப்படின்றது அரசியல்வாதிகளுக்கு தான் தெரியும். ஆனா ஒருவேளை கார்னர் பண்ணியிருந்தா அதுக்கான காரணங்கள் என்ன? கடந்த வருஷம் முழுக்க இந்திய Olympic வீராங்கனைகள், ஒலிம்பிக்ல பங்கேற்ற வீராங்கனைகள் எல்லாருமே எங்களுக்கு வந்துட்டு இந்தியன் Olympic ஃபெடரேஷன் இருக்கிற ஒரு bridgebooshan அப்படின்ற ஒரு மூதேவியால எங்களுக்கு பாலியல் தொந்தரவு வருது அப்படின்னு சொல்லி இவங்க வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி இதை முன் வச்சு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இந்த போராட்டத்துல one of the member most popular person அப்படின்னு சொன்னா இந்த vineshbokart தான். இவங்களை தான் போலீஸ் அடிச்சு தர தர தரன்னு ஒரு கேவலமான ஒரு இந்தியாவுக்கு பெருமை தேடி கொடுக்குற ஒலிம்பிக்ல இருந்து பதக்கத்தை வாங்கிட்டு வந்து இந்தியாவையே மேல தூக்கி நிறுத்துற ஒரு வீராங்கனைய தெருவுல நாய் இழுத்துட்டு போற மாதிரி தர தர தரன்னு போலீஸ்காரங்க இழுத்துட்டு போனாங்க. அது நம்ம இந்தியாவில மட்டும்தான் நடக்கும். இது எப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா மல்லாக்கப்படுத்து இதை வந்துட்டு உலக நாடுகள் வந்துட்டு காரி மூஞ்சி மேல துப்பணுன்ற அவசியமே கிடையாது. நாமளே மல்லாக்கப்படுத்து மேல பார்த்து பூன்னு துப்பிக்கணும்னா நம்ம மூஞ்சிலே விழும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் தான் இது. வீராங்கனை நம்மளாம் தங்கல் படத்தை பார்த்து நம்மளோட ஃபயர் விட்டு ரசிச்சு செலிப்ரேட் பண்ணிருக்கோம். ஒரு படத்துல பார்த்தா அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்றோம். நிஜத்துல ஒரு வீராங்கனை அப்படி போராட்டத்தை கடந்து ஒரு ஃபைனல் வரைக்கும் போயிருக்காங்க. ஃபைனல்ல இருந்து அவங்கள 100 கிராம காரணம் காட்டி அவங்கள disqualified பண்றதுன்றது எந்த விதத்துல நியாயம்?
இந்த அரசியலை பண்ணிட்டு நீங்க என்னத்தை பெருசா புடிங்கிற முடியும் சொல்லுங்க? பெருமையா போயிட்டு அவங்க முன்னாடி போயிட்டு நின்று பெருமையா சொல்லலாம், பாத்தியா உன் லைஃபையே அழிச்சிட்டேன், உன்னை ஆட விடாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா காலரை தூக்கி விட்டுக்கலாம். அதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு வேளை இதுல அரசியல் இருந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே இதை விட கேவலமான, கேவலத்திலையும் கேவலமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு பிரதமர்ல இருந்து ட்வீட் போடுறாங்க, மொத்த பேரும் அவங்களுக்கு ஆதரவா இந்தியாவே நிக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க அந்த bridgebooshan ஒரு மூதேவி மேல ஒரு அலிகேஷனை வச்சு போராட்டம் நடத்தினப்ப யாருமே நிக்கல. இதே பிரதமரும் நிக்கல, இதே அரசியல்வாதிகளும் நிக்கல, இதே பிடி உஷாவும் நிக்கல. அவங்க பக்கத்துல யாருமே அவங்க பக்கத்துல நிக்கல, எல்லாருமே அவங்க கண்டுக்கவே இல்லை. எத்தனையோ பதக்கங்களை வென்றிருக்காங்க. அவங்க இதுக்கு தகுதி இருக்கிறாங்களா இல்லையான்றதுக்கு ஒரே உதாரணம், 82 மேட்ச்ல தன்னோட வாழ்நாள்ல தோல்வியவே ருசிக்காத ஒரு வீராங்கனை, ஜப்பானை சேர்ந்த ஒரு வீராங்கனை சுசாயின்ற ஒரு வீராங்கனைய ஒரே மேட்ச்ல வீழ்த்தி இவங்க மேல வந்திருக்காங்க. அப்போ இதுக்கப்புறம் பதக்கம் நமக்கு தான், இனிமே நமக்கு தான் இது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருக்கிற ஒருத்தருக்கு திடீர்னு நாளைக்கு இதுல நீங்க தகுதி இல்லை, உங்களுக்கு இது இல்லை அப்படின்னும் போது எப்படி இருக்கும்? அவங்க வாழ்க்கையை வெக்ஸ் ஆன மாதிரி இருக்காது. அவங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்க இனிமே நான் வந்துட்டு இந்த விளையாட்டுல இருந்து நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு வெக்ஸ் ஆகி போயிருக்கிறாங்க. உண்மையில ஒரு படத்துல ஆனந்தராஜ் வந்துட்டு சொல்லுவார், கண்ணாடியை பார்த்து அவரே துப்பிக்கிட்டு தோத்துக்கிட்டே இருக்கியாடா அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலேயே இந்தியா கடைசி வரைக்கும் தோத்துக்கிட்டே தான் இருக்கு. இப்படி வந்துட்டு கிரிக்கெட் வீரர்களை மட்டும் தூக்கி தலையில வச்சு டான்ஸ் டங்கு டங்குன்னு ஆடுறானுங்க. ஆனா இப்பேற்பட்ட வீராங்கனைகளை பெண்கள்னாலே ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறதுல இந்தியா வந்துட்டு உலகத்திலே நம்பர் 1 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வந்துட்டு அவங்களை ஜெயிக்க விடாம இன்னைக்கு வந்துட்டு disqualified பண்ணிருக்கிறதுன்றது இந்தியாவுக்கு வெளிநாடுகள் முன்பு இந்தியாவுக்கு கேவலமா இல்லையா அப்படின்றத விட இந்தியர்களுக்கே இந்தியர்கள் மேலேயே கேவலமான விஷயம். அப்பேற்பட்ட விஷயம் தான் நடந்திருக்கு. இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க பேரு சாந்தி சவுந்தரராஜன், அவங்க வந்துட்டு ஒலிம்பிக்ல ஓடி பதக்கம் வாங்கிட்டு வந்தாங்க. பதக்கங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு அவங்கள சோதிச்சு பார்த்து அவங்க வந்துட்டு ஆண் தன்மை அவங்களுக்கு அதிகமா இருக்கு, அதனாலதான் அவங்க வந்துட்டு முன்னாடி ஓடிட்டாங்க, அதனால வந்துட்டு இவங்களுக்கு disqualified பண்ணிட்டு அவங்க ஓடினது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதக்கத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. சில தினத்துக்கு முன்பு வரைக்கும் அவங்க ஒரு செங்கல் சூளையில வேலைக்கு, இதை விட அவமானம் கேவலம் என்னங்க இருக்கு, ஒரு செங்கல் சூளையில போய் வேலை செய்யற அளவுக்கு அவங்க நிலைமை போயிடுச்சு. அப்புறம் இத நெட்டிசன்கள் எல்லாம் பேசி ஒரு பூமாக்கி பிரச்சனையா மாத்தி இப்ப அவங்க வந்துட்டு இந்த தமிழ்நாடு ஃபெடரேஷன்ல வந்துட்டு அவங்க கோச்சா இருக்கிறாங்க. பல வீராங்கனைகளை உருவாக்க அவங்க வந்துட்டு முற்பட்டு போயிருக்காங்க. ஆனா இதுலயும் பாருங்க, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நம்ம எந்த அளவுக்கு மெச்சிக்கணும்னு சொல்லிட்டு கலைஞர் வந்துட்டு ஒரு பரிசு அறிவிக்கிறாங்க அவங்களுக்கு. அந்த பரிசை வந்துட்டு அறிவிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஃபெடரேஷன்ல சொல்லியிருக்காங்க, அவங்க வந்துட்டு ஆண் தன்மை அதிகமா இருக்கு, அதனால அவங்க பதக்கத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க, நம்ம பரிசையும் நம்ம வந்துட்டு அவங்களுக்கு வாபஸ் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கிட்ட சொல்றாங்க. அப்ப கலைஞர் சொல்லியிருக்காரு, அவ ஆணோ பெண்ணோ ஓடுனது அந்த கால் தானே, அதனால தமிழ்நாடு அறிவிச்ச அந்த பரிசு அந்த பெண்ணுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த பரிசை கொடுத்துட்டாங்க. இது போல கவர்மெண்ட்டுங்க தான், இது போல அரசாங்கம் தான் நமக்கு தேவையானது. இன்னைக்கு வந்துட்டு மொத்த இந்தியாவுமே நம்மளுடைய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகட்டுக்கு ஆதரவா நிக்குது. இந்த ஆதரவு முழுக்க முழுக்க அவங்களுடைய சூழ்நிலையை மாற்றி இந்த தீர்ப்பை மாத்தும்னு சொல்லிட்டு எல்லாரும் மாதிரி நாமளும் நம்புவோம். அரசாங்கம் அப்படின்றதும் சரி, அதிகாரம்ன்றதும் சரி, மக்களுக்காக தான், மக்களை மேம்படுத்துறதுக்காக தான். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய அதிகாரத்துக்காக, அவனுடைய ஆசைகளுக்காக, அவனோட பிரச்சனைகளுக்காக மொத்த பொதுமக்களையும் ஒடுக்குறதோ, பொதுமக்களையும் கார்னர் பண்றதோ, அந்த பொதுமக்களை வந்துட்டு ஒரு விளைபொருளா மதிக்கிறதோ, இது வந்துட்டு மனித இனத்தின் அழிவுக்கு கொண்டு போய் விட்டுரும் அப்படின்றத நம்ம ஆணித்தனமா சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறுபடியும் சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நமக்கு ஒரு உற்சாகமா வீடியோ போடலாம். நன்றி.